அனைவருக்கும் வணக்கம். மேடையில் பேசி பழக்கம் இல்லை, ஆனால் மூத்தவரை பற்றி பேசலன்னா எப்படி? அவரை நான் முத முத சந்திச்சுட்டு எல்லாரும் அப்பா அம்மா கிட்ட சொல்லுவாங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு மாமா கிட்ட தான் சொன்னார். மறைமுகமாக மாமா என்னை பொண்ணு பார்த்தாரு, எனக்கே தெரியாது மாமா என்னை பொண்ணு பார்த்தாரு. அதோ அப்போருந்து அவர் எனக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தார். இந்த திருமணம் நடக்கணுன்றதுல ரொம்ப உறுதியாக இருந்தார். ராஜன் சொன்ன மாதிரி எங்களுக்குள்ள ஆரம்ப காலத்தில் சில பிரச்சனைகள், சின்ன சின்ன சண்டைகள்லாம் வரும்போது அவர் எங்கள் ரெண்டு பேரையும் வச்சு சொல்கிறது, ரெண்டு பேரையும் வச்சு பேசும்போதெல்லாம் அவர்கிட்ட சொல்லுவார், தம்பி இதை இப்போ வேற, இது குடும்பமாயிருச்சு, நீ இதெல்லாம் மாற்றிக்கணும் அப்படின்னு அவருக்கு நிறைய சொல்லுவார். ஆனால் என்கிட்ட அவர் எப்பவும் சொல்கிற வார்த்தை, தம்பி நல்லவன்மா, அவன் சரியாக பண்ணுவாம்மா, என் தம்பி நல்லவன்மா. இந்த வார்த்தை இப்போ வரைக்கும் மாமா என்கிட்ட சொல்லியிருக்காரு. அவருடைய பிறந்த நாளுக்கு அடுத்த நாள் நான் அவரை போய் பார்த்தேன். மே 28 மாமாவோட பிறந்த நாள். 29ஆம் தேதி அவரை போய் பார்த்தேன். நான் ரொம்ப என்ன வாங்கலாம் மாமாக்குன்னு யோசிச்சு யோசிச்சு இந்த இளநீர் புட்டிங் அது வாங்கிட்டு போய் மாமாவுக்கு கொடுத்தேன். அது மாமா நான் செஞ்சதாக நினச்சிக்கிட்டாரு. ஆனால் மாமா ரொம்ப புகழ புகழ நான் ரொம்ப அமைதியாயிட்டேன். அது நான் செய்யலை மாமா, ஆனால் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாரு. ஒரு குழந்தை போல் நடந்துக்கிட்டாரு. ரொம்ப தவற விடுறேன் மாமாவை. ஸோ இப்போ சமீப காலத்தில் சில பிரச்சனைகள்லாம் வரும்போது மாமா என்கிட்ட நேரில், நம்ம கட்சிக்குள்ளேயே சில என்ன எதிரியாக சில பேர் பேசி பேசி அந்த பிரச்சனைகள் வரும்போது அப்போ மாமா என்கிட்ட நேரில் பேசலை. ஆனால் எனக்கு தெரியும் மாமா எனக்கு ஒரு ஆறுதலாக இருப்பாருன்னு. அது அன்னைக்கு அக்கா சொல்லி அழுதுட்டு இருந்தாங்க. மாமா சொன்னார், மருமகளுக்கு எப்போவும் நான் இருப்பேன் அப்படின்னு. என்கிட்ட அந்த சமயத்தில் ஒரு தடவை அலைபேசியில் பேசினார். பேசும்போது மாமா எனக்கு தெரிஞ்சது, மாமா என் பக்கம் இருக்கார், எனக்கு ஆறுதலாக இருக்காருன்னு. அப்போவும் என்கிட்ட கடைசியாக சொன்ன ஒரு வார்த்தை, தம்பி நல்லவன்மா, அவன் எல்லாம் சரியாக பண்ணுவான் அப்படின்னு. அதோட ஆரம்பத்தில் அவர் சொன்னதோட அதுக்கப்புறம் எந்த பிரச்சனைக்கும் நான் மாமாட்ட சொல்கிறது இல்லை, நானே சொல்லிக்கிறது, அவர் நல்லவர், அவர் சரியாக பண்ணுவார் அப்படின்னு. மாமா, இந்த குடும்பம் நீங்கள் உருவாக்கி கொடுத்தது. நன்றி மாமா, ரொம்ப தவற விடுறோம், நன்றி.
நீங்கள் பொது பாதையில் நடக்கக்கூடாத மாதிரி, பொது களத்தில் குளிக்கக்கூடாத மாதிரி, பொது தொகுதிக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு ஐயா கருணாநிதி அவர்கள் கேட்டாரா இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்க. எங்கிட்ட கேட்டாருன்னு வன்னியரசு சொன்னது நியூஸ் 7 தொலைக்காட்சியில் அந்த பதிவு இருக்குது. நான் வேணா உங்களுக்கு எடுத்து அனுப்புகிறேன். நீங்கள் சனாதனத்தை ஒழிக்கிறீங்கன்னு நாங்கள் நம்பணும், சனாதனத்தை எதுக்குறீங்கன்னு நாங்கள் நம்பணும்.
கடந்த வாரம் ஒரு போராட்டத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பேசும்போது சதிங்கிற அந்த வழக்கம் வந்து படையெடுப்புக்கு அப்புறம் தான் இந்தியாவில் வந்தது.
எதுப்பா?
சதி, உடன்கட்டை ஏறுதல் அந்த படையெடுப்புக்கு அப்புறம் தான் இந்தியாவில் பின்பற்றப்பட்டுச்சு அப்படின்னு ஒரு கருத்து சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம்,
ஆளுநர் ஆர்.என். ரவி வந்து ஜாதி வந்து ஆங்கிலேயர்கள் வருகைக்கு அப்புறம் தான் வந்துச்சு சொன்னாரு. இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்ஸ் எப்படி பாக்குறீங்க?
இது ஒரு உளறலாக தான் இருக்கு. ஏன்னா இவங்க பல்லாண்டு காலமாக தம்பி உங்களுக்கு இன்னைக்கு நேரத்தில் வரலாற்றை திரித்து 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 உண்மைக்கு புறம்பான இந்த கட்டுக்கதைகளையே நம்ப வைத்தவர்கள் இவர்கள். திரிவு தான். புராணமும் இதிகாசமும் பொய் பேசும் தம்பி, இலக்கியம் சுவைபட கூறுறதுல பொய் பேசும், வரலாறு எப்பவும் பொய் பேசாது. வரலாறு இது இல்லையே. வெள்ளைக்காரன் வரும்போது இங்கே அன்டச்சபிலிட்டி இருந்தது, உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் தீண்டாமல் இருந்ததா இல்லையா? மாற வெளியில் தொங்க போகணும். தோள்சிலை போராட்டம் வந்தது? எச்சியை தரையில் துப்பக்கூடாது, கொட்டாச்சியில் துப்பணும், வேட்டியை முட்டிக்கு மேலே கட்டணும், இந்த தெருவில் நீ நடக்கூடாது, இந்த குளத்தில் நீ குடிக்கக்கூடாது, தண்ணீரை கைகிட்ட பிடிச்சக்கூடாது, கையில் இப்படி வாங்கி குடிக்கணும், இதெல்லாம் இருந்தது தானே. பார்த்தீங்கல்ல? அந்த இடத்துல ஏன் அவன்லாம் கிறிஸ்தவனானான் தம்பி? வெள்ளைக்காரன் வந்து அவனை பார்த்தா தீட்டு தொட்டா தீட்டுங்கும் போது வெள்ளைக்காரன் வந்து தொட்டான். பாதி வெள்ளையாக இருக்கிற பிராமணன் தொட்டா தீட்டுன்னா முழு வெள்ளையாக இருக்கிற வெள்ளைக்காரன் தொட்டான். தொட்டுட்டு ஆண்டவருக்கு தோத்திரம்னா ஆமா தோத்திரம்னு போயிட்டான். இதுதான் நடந்தது. வரலாறு தானே. சனாதன தர்மத்துக்கு எதிராக புரட்சி செய்தவர்கள் பல பேர். அதில் எங்கள் தாத்தா உங்களுக்கு வள்ளலாறு, எங்கள் தாத்தா வைகுந்தர், இவர்கள் இருவரும் புரட்சியாளர்கள். இந்த சனாதன கொடுமைக்கு எதிராக தான் அவங்க போய் சன்மார்க்கம்னு ஒரு மார்க்கத்தையும் இவர் வந்து அன்பு வழிங்கிற ஒரு மார்க்கத்தையும் தோற்றுவிக்கிறார் வைகுந்தரும். இப்போ நீங்கள் எங்கேருந்து வெள்ளைக்காரன் கொண்டு வந்தா? வெள்ளைக்காரன் கொண்டு வந்தால் சமத்துவத்தை உருவாக்குனா. நீ கல்வி கற்க கூடாதுன்னு வச்சிருந்த, நீ எனக்கு கல்வி மறுக்கப்பட்ட சமூகமாக வச்சிருந்த, நான் தீண்டத்தகாதன்னு வச்சிருந்த. உன் பாடத்திட்டத்திலே இவன் உழவன், ஏர் உழுவான், இவன் வண்ணான், துணி துவைப்பான், இவன் நாவிதன், முடி இது பண்ணுவான், இவன் குயவன், பானை செய்வான், இவர் ஐயர் மிகவும் நல்லவர், பாடம் படிக்கிறார்னு வச்சிருந்த. அவன் வந்து தான் பள்ளிக்கூடம் கட்டி கல்லூரி கட்டி எங்களை படிக்க வச்சான். நீ வேலூர் சிஎம்சி எப்படி வந்தது? சிஎம்சி தானே எப்படி வந்தது சொல்லுங்க? அந்த வரலாறு படிச்சிருக்கீங்கல்ல. தாழ்த்தப்பட்ட பிள்ளை எங்களுக்கு மருத்துவம் பார்க்காத முறை வெள்ளைக்கார ஒரு அம்மா வந்து அவ போய், அவங்க அப்பா மருத்துவராக இருந்தார், அவ போய் மருத்துவம் படித்து அவ வந்து கட்டி கொடுத்தா. அப்புறம் அவன் வந்து இங்கே சனாதனத்தை உருவாக்கினா சாதியை கொண்டு வந்தான்னா கொண்டு வந்த கர்மாந்திரம். நீங்கள் அண்ணல் அம்பேத்கரை நீங்கள் ஏற்கிறீங்கல்ல, நம்புறீங்கல்ல அவர் உண்மை பேசுவார்னு. இந்த தென்னிந்தியாவின் ஆகப்பெரும் அறிவாளி அவன் நீங்கள் கல்வியாளன்னு ஒத்துக்கிறீங்கல்ல. ஒரு தனி மனிதன் 10,000 புத்தகம் படிக்கிறது 60,000 புத்தகம் படித்தாரீங்க. ஆசிய கண்டத்திலே தனி மனிதன் நூலகம் அதிகமாக இருந்தது, அவர் ஒரு பெருசாக இருந்தது அவர் தான். படுக்கிற இடம் கூட படிக்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கும்னு எங்கே நூலகம் இருக்கோ அங்கே அறை எடுத்து தங்கியா பேராசார். அவர் சொல்றாரு, 3000 ஆண்டுகளாக தாண்டா இந்த நிலப்பரப்பில் வந்து வர்ணாசிரம கோட்பாடு பிறப்பின் அடிப்படையில் இருக்கிற இந்த சனாதன கோட்பாடு வந்ததுங்கிறாரு. அதுக்கும் ஆரியர்கள் வருகைக்கு பிறகுன்னு எழுதியிருக்காரு. இது ஏற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா? என் தம்பி அண்ணாமலை ஏற்கிறாரா எதிர்க்கிறாரா? RN Ravi இதை ஏற்கிறாரா எதிர்க்கிறாரா?
அப்புறம் அப்ப இருந்து வெள்ளைக்காரன் கொண்டு வந்தானா? வெள்ளைக்காரன் ஜாதி கொண்டு வந்தானா? வெள்ளைக்காரன் நாட்டில் சாதி இருக்கா? நிறவெறி வேணா இருக்கு, சாதி இருக்கா?
இப்போ சதிங்கிற உடன்கட்டை ஏறும் வழக்கு வந்து படையெடுப்புகள் வெளியிருந்து படையெடுப்புகள் வந்ததுக்கு அப்புறம் தான் வருதுன்னு.
தம்பி? சதிங்கிறது இவங்க வந்த பிறகு தானே தம்பி. எனக்கு கொல்லி வைக்கிற பழக்கம் இல்லை தம்பி, எரிக்கிறது பழக்கம் இல்லை. நீங்கள் நெருப்பை வழிபடுகிறவர்கள், நாங்கள் எங்களுக்கு உருவ வழிபாடு இருக்குது. எங்கள் முன்னோர்கள் தெய்வங்கள், எங்களுக்கு இயற்கை தெய்வம், மூத்தோர் இயற்கை வழிபாடு, மூத்தோர் தெய்வங்கள் உங்களுக்கு தெரியும். நாங்கள் இப்போ எங்கள் பெரியப்பா வந்தால் நாங்கள் எல்லாம் இருந்துச்சு வாங்க பெரியப்பா அப்படின்னு கும்பிடுவோம். செத்துட்டா என்ன பண்ணுவோம்? படமாக மாட்டி கும்பிடுவோம். அப்படிதானே தம்பி? அப்படிதானே? இப்போ எங்கள் பூஜையில் எங்கள் மாமா படம் இருக்குது, எங்கள் அப்பா படம் இருக்குது, எங்கள் மாமா காளிமுத்து படம் இருக்குது, எங்கள் அப்பா படம் இருக்குது. நாங்கள் கும்பிடுறோம். எல்லா சாமி படம் இருக்குது, அந்த படம் இருக்குது, மாவீரர்கள் படங்கள் இருக்குது, கும்பிடுறோம். அப்படிதானே? அப்படித்தானே தம்பி? முத்துக்குமார் படம் இருக்குது, செங்கொடி படம் இருக்குது, கும்பிடுறோம் என் பூஜையில். அந்த மாதிரி தான் எங்களுக்கு தெய்வங்கள் வந்தது. ஆனால் நீங்கள் நெருப்பை கும்பிடுகிறவர்கள், சுமாசர்கள். எங்கள் ஐயா மணியரசு அதான் மனுசுரிமை சொல்லுது, சுமாத்தர்கள் அவர்கள். அவர்களுக்கு வழிபாடே கிடையாது, கடவுள் நம்பிக்கை, கடவுளை நம்புபவர்களும் கிடையாது. நீங்கள் வந்துட்டு சதி இதுதான் நாங்கள் வந்து வந்த பிறகு தான் வந்துச்சுன்னா எப்படி? சரியா? நாங்கள் வந்த பிறகு, நீங்கள் வந்த பிறகு தான் சதி உடன்கட்டை ஏறதெல்லாம் இல்லை, எல்லாமே நீங்கள் கொண்டு வந்தது. எரிக்கிறது எங்கள் பழக்கம் இல்லை, புதைக்கிறது தான். நடுகள் மரபினர் நாங்கள், மாவீரர் நீங்கள் ஈழத்தில் தம்பி 50,000 பேருக்கு மேலே இறந்துருக்கோம். ஒருத்தரையாவது எங்கள் அண்ணன் எரிச்சு பார்த்துருக்கீங்களா? எல்லாரையும் புதைப்போம், எங்கள் மரபே அதான். இவர்கள் வந்த பிறகு அதை நாகரிகமாக்குனாங்க, எரிக்கிறோம். அப்படித்தான் இவங்க. நீங்கள் நாங்கள் எல்லாத்தையும் இப்போ உருவாக்குவோம், இவங்க அழிப்பாங்க. நெல்லை கொண்டு கொட்டிடுவாங்க, அரிசியை கொண்டு கொட்டிடுவாங்க, பருப்பை கொண்டு கொட்டிடுவாங்க, பட்டாடை கொடுத்தீங்கன்னா எரிச்சிருவாங்க, நெய்யை கொண்டு எரிச்சிருவாங்க. எங்களுக்கு எரிக்கிற பழக்கமே இல்லையே. அது மாதிரி தான் நீங்கள் எரிச்சிங்க. கொல்லி போடுற பழக்கமே நீங்கள் வந்த பிறகு தான் வந்தது. அதுக்கப்புறம் அப்போ உடன்கட்டை ஏறுற பழக்கம் வந்தது. ராஜாராம் மோகன் ராயெல்லாம் இந்த பாலிய விவாகத்தை இந்த உடன்கட்டை ஏறுதலை ஏற்று போராடினது இல்லையா? படிச்சிருப்பீங்களே நீங்கள். அப்புறம்